இங்கிட்டு இருக்க Skyfall மகளே ஓடியப்பா கூட ஓடி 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 ஓடு ஓடு. ஹா ஹா வரால சும்மா Skyfall மக நாலு பேர்த்தில் பிறந்த கடைசி புள்ள பய உள்ள என்ன புதுசாக இருக்க எல்லாமே அப்படி தாண்டி இருக்கேன். நீ ட்ரைனிங் எடுத்துக்கிடுவ Skyfall மகளே. பரவாயில்ல, கத்தாம மறையாடிய ஊருக்குள்ளே கத்துன இங்கிட்டு வந்து உங்கள் அம்மா உன்னை சேர்த்து வச்சுக்கிட்டா. போ தண்ணி குடி போ. இன்னைக்கு தான் முத முதல்ல வந்திருக்கா பய உள்ள. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் செட் ஆயிடுவா. தோல் கொஞ்சம் இழப்பா வெயிலுக்கு, அப்புறம் போக போக செட் ஆயிடுவா. அது போக இன்றைக்கி நம்ம முத்தழகு வந்திருக்கு. கருவச்சி மக முத்தழகு, என் முத்தழகு சொத்தழகு எங்கே வர்றியே? வாரு அஞ்சு மாதம் குட்டின்னு யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க. இப்படி இருக்கா பாருங்க. என் பயவுள்ள ரொம்ப பால் இல்லாமல் வீக்காக போச்சு. ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நாள் ஆச்சு, ஒரு நாள் கேப்பில் ரொம்ப நாள் ஆன மாதிரியே ஃபீல் ஆகுது. நம்ம பயவுள்ள Skyfall நாலு குட்டிக்கு மூணு கிடா குட்டி, கடைசியில் பிறந்ததான் பொட்டை குட்டி. மூன்று பேர் இறந்துட்டாங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ கடைசியில் தான் பயவுள்ள வந்திருக்கு அன்றைக்கி தான் முதல் மேட்சில். ஏ நம்ம எலிப்புலி குட்டி என்னாச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் மேட்சில் அப்படியே வரிசையாக போகிறதா பற்ற வேண்டியது. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வீரம். வாங்க ஆரம்பிப்போமா? தலைமை அமைச்சர் யார் பதவி இருக்கான்னு கேட்டீங்க, எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்களே. நம்ம கிறுக்கு கிரேசி தான் முதல்ல கூட்டு போகிறாங்க. ஹே ஹே ஏய் நீ பாட்டுக்கு எங்கிட்டாவது போய் பள்ளத்தில் மட்டும் தள்ளி விட்றாது. நம்ம பய உள்ள ரெண்டு கிரேசி பின்னாடி மகளும் அந்த மூலி. ஏய் இந்த பாரு, ஹா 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 ஹா. பொறுமை பொறுமை பொறுமை. இப்போ கூட பின்னாடி ஆகிட்டா ஜெசிகா ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. போங்க ஆளுக்கு ஒரு பக்கம் நல்லா நெத்துக்கு பழைய நெத்துக்கு ஏதாவது மிஞ்சா பார்ப்போம். ஒரு காலத்தில் நம்ம பூச்சி இதே மாதிரி போன வருஷம் பற்றி வரேன். நம்ம Skyfall ஊர்றா ஏற்ற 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 இந்த நிறைய ஒரு பக்கத்துனா விட்டுட்டா வரு. இப்போதான் விடுறா, அப்படித்தான் விடுறது. கத்திக்கிட்டே ஓடு. யாத்தே Skyfall உமா கத்தி ஓடுறாடி ஓடுறா மக ஓமா சார் ஓட்டி அவர் உள்ள போயிட்டு ஆ கூட நெத்து விழுந்திருக்காது போல நெத்து விழுந்து கிடக்கு. ஏ யாத்தே நிறைய நெத்து கிடக்குங்க, பரவாயில்லையே. புட்டு நெத்து கிடக்கு, காற்றுக்கு நல்லா விழுந்து கிடக்கு. வா ஓடி இந்தா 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 கிட்ட கிடக்குற நெத்து ஒரு எடுத்துக்கிறேன் எடுத்துக்க. இந்தா எங்கடா நம்ம அந்த இந்த ஜெசிகா மகன் அவன் நல்லா தும்பியாங்க. இந்தா நிறைய நெத்து கிடக்கு, எடுக்கிற எடுத்துக்க. அது ஜப்பானா? ஏய் ஜப்பானா எங்கே டோக்கியோ அவங்க தின்றி தின்னு இந்த முள்ள எப்படியே தின்று நல்ல நேரத்து கிடைக்கும்போது எடுக்க. கம்மா பாண்டி இங்கிட்டு வாடா. இந்தரா ஏலே எட்டாவதுக்காரா தின்றா. ஆ அப்படி தின்றா. மண்டையா மண்டையா ஆட்டுறேன் ஆட்டு தின்னு. உன் அம்மா எங்கேயும் போக மாட்டா. அப்படி தள்ளிடு எப்படி அப்படி தின்னு. அடியே முத்தழகு முத்தழகு தின்றீங்களா? ஆ அப்படி தின்னு. இப்போ நல்லா திண்டு பழகிட்டா தின்னு. இந்த இருக்கு ஒரு கீழே கிடக்குற முட்டு ஆத்தரி அத்த முட்டு நெத்து கிடக்கு. நிறைய கோச்சேன் கோச்சேன் தின்றா கோச்சேன் நல்லா கத்தலாம் எடுத்து தின்றா. ஏ கருத்தவனா போயிட்டா அவங்க அம்மா. கருத்தி ஒருத்து வா ஒடியா கருத்து கருத்து போன என்கிற கருத்து ஓடி முன்னாடியே போயிட்டா. நம்ம சித்தப்பும் நெத்துப்புட்டு மகனும் விற்றதுக்கப்புறம் ஆஃப்டர் அடுத்து நம்ம மூலிக்கடா பெரிய கொம்பனையும் வைக்க போகிற சொல்லியிருந்தேன். அடுத்து அப்புறம் ஆட்டுக்கு எந்த கடை வச்சுக்கிறதுக்கு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. வேறு வழியில் நம்ம வே இப்போதைக்கு வேறு கடை தான் நம்ம எப்பயும் போல் எடுத்து போட போகிறோம். ஆனால் இப்போ கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கையில் காசு தேவைப்படுகிறது. அதனால தான் அது ரெண்டு பேர் சேல்ஸு கொம்பனையும் மூலியும் வைக்க போகிறேன். அது வீடியோ நான் போடுறேன். சேல்ஸ் வீடியோ கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுவேன். இப்போதைக்கு இன்னும் ரெண்டு மூணு ஆடு விரட்டும். விரட்டினதுக்கப்புறம் வீடியோ இன்னும் சீக்கிரம் வந்துடும். மோனிகா குட்டியை எங்கே எங்கே எங்கேன்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. மோனிகா குட்டி இறந்துருச்சு. சில பேருக்கு அது பா மோனிகா பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா அவளுக்கு என்னமோ தெரிலங்க, அந்த குட்டி பால் நல்லா குடிச்சிக்கிச்சு. அப்புறம் பால் கொஞ்சம் கொஞ்சமாக மோனிக்காட்டுற கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப பனிக்கு அதுக்கு மூஞ்சி வேறு வீங்கிட்டே இருந்துச்சு. அவளுக்கு பனி தாங்கலையா இல்லை பால் குறவுனா ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து இறந்துட்டா பயவுள்ள. அது எப்பண்டா பங்குனி நடுவில் இருக்கும். அப்போ நான் சொல்லலை, சரி பொறுமையாக வேணாம் சொல்லிக்கிடுவோம், பதிக்க வேணான்ட்டு விட்டுட்டேன். நல்லா வளர்ந்து வந்தா, நல்லா வந்தா பயவுள்ள திடீர்னு இறந்துட்டா. அது சொல்ல முடியாதுங்க, ஒன்றும் நல்லா வரும், ஒன்று ஒன்று நம்மக்கிட்ட இருக்க தலையெழுத்து குட்டிகள் முக்கால்வாசி நிறையா இறந்துடும். இதெல்லாம் நமக்கு அது தெரிஞ்சிச்சு. அடுத்த ஈத்து எனக்கு தெரிஞ்சு அவள் நல்லா பால் வறுக்கும், கண்டிப்பாக நல்லா குட்டி போடுவா, பால் வேறு பால் ஊறும். இப்போதைக்கு அதை இறந்துச்சு விட்டுறணும், வேற திருப்பியும் போட்டு அதை உழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு விட்டுட்டேன். இந்த இருக்கால நம்ம முரட்டு மோனிக்கா நல்லா தெனாவட்டு வர்க்கம் தாங்க, பால் வர்க்கம் தான். பட் என்ன செய்ய, அவ்வளோ தோ நேரம் சரியான குட்டியை வளர்க்க முடியாமல் போயிடுச்சு. ஆள் ரொம்ப ஒடுங்கிட்டா. இன்னும் ஆடு விரட்டலை, திருப்பியும் ஆடை குளிப்பாட்டி விட்டோம். இன்னும் குளிப்பாட்டுன்னு இந்த மாதத்தில் எனக்கு தெரிஞ்ச மோனிக்கா ஆடு விரட்ட ஆரம்பிச்சிருவான். இது யாருன்னு தெரியுதா? நம்ம முத்தழகு பயவில். பால் கம்மியாக இருந்தால் எப்படி குட்டி வளர்ச்சி, அஞ்சு மாதம் குட்டிங்க பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? அஞ்சு மாதம் குட்டி மூணு மாதம் குட்டி மாதிரி தெரியுதா? பால் வளர்ச்சி இல்லாமல் மழை மழைக்குள்ள டயத்தில் போட்டது பொழைச்சது பெரும்பாடு தான். பொழைச்சிட்டா பயவில் நம்ம முத்தழகு எப்படியோ இருந்தாலும் இந்த மேய்ச்சலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ச்ச மேய ஆரம்பிச்சாலும் ஆடு தேர்ந்துருவாங்க. அது போக ஒரே வகையான புல்லை கட்டிவிடக்கூடாது, அதனால வளர்ச்சி கம்மியாகும். வளர்ச்சி ரொம்ப கம்மியாக போச்சு. இந்த மேய்ச்சல் வந்துட்டால கொஞ்சம் கொஞ்சமாக பயவுள்ள டெவலப் பண்ணிடலாம். நம்ம ரோசியை உங்களுக்கே தெரியும், அவளும் இப்படி தான் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப மோசமாக இருந்தாங்க. இதே மாதிரி மூணு மா அஞ்சு மாதத்தை குட்டி மூன்றரை மாதம் கூட கம்மியாகவே இருந்தா, அப்படி ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருந்தா. நான் கூட அந்த குட்டியை மூணு மா இன்னும் கொஞ்ச நாளில் விற்றுருவோன்னு முடிவு பண்ணிட்டேன். வீட்டில் சொல்லிட்டேன். கடைசியில் எங்கள் அம்மா இன்னும் ஒரு மாதம் பொறு பார்ப்போம், மேய்ச்சலுக்கு பற்றிப்போம், அவன் நடந்து வந்துட்டான்டா வச்சுக்கிடுவோம், நடக்கலேன்டா விற்றுருவோன்னு தான் முடிவு பண்ணது. இப்போ இவ்வளோ நல்லா வந்து இன்றைக்கி பாருங்க ஆடை கொஞ்சம் வள வந்து தேர்ந்துட்டா. அப்படித்தான் முத்தளவும் கொண்டு வந்திருக்கேன். நடந்துட்டான்டா தேர்ந்துருவாங்க, நடக்காமல் வீட்டில் இருந்தா. இன்னைக்கு கொஞ்சம் நடந்துட்டா நடந்துட்டாண்டா அடிச்சு பற்றி இழுத்து வந்துடலாம். இருக்கு கிரேஷே, என்ன பிள்ளைக்கு பால் கொடுக்குறியா? வந்தோடனே தாக எடுத்துச்சு பைபிள். அங்கே கத்தியே பயவுள்ள தொண்டை தண்ணி வத்து போகுது, கத்தியை வத்து போகுது. ஏன் நண்டு பேச்சே, என் பேச்சு இங்கே வாடியே, வேறு நண்டு பேச்சே பரவாயில்ல, நண்டு கூட முட்டாமல் வச்சுக்கிறா. இந்த இருக்கல நம்ம எலி எலிபுலே வா எலிபுலே. எலி மகனா எங்கே? எலி மகனுக்கு என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. எலிமையும் பத்திரமா வீட்டில் தான் இருக்கான் பயவுள்ள. அவன் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மேய்ச்சலுக்கு வருவான். அவனுக்கு துணையாக தான் நம்ம கன்னிக்குட்டி மக அவளை வீட்டில் துணைக்கு போட்டிருக்கேன். பலூன் மகளும் கூட ஒன்றா தான் திருநாள் மூணு பேரும் அப்படியே வரிசையாக அவனை எலி மகனும் என்ன கொஞ்ச நாளில் பத்திடுவேன். ஏன்னா ஒருத்தனா பத்து ஒரே இதாக பத்து மணி கொஞ்சம் போட்டிருக்கேன். அவன் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அப்படியே சீனி ஆடுனால நம்ம தெனாமட்டு இருக்கும் சொல்லவே தேவையில்லை. பாலுக்கு பரவாயில்ல, ஒத்த குட்டி போட்டாலும் அறுத்து வளர்த்துட்டு ஜம்முன்னு பாலை குடிச்சிட்டு அது பாட்டு நல்லா தேர்ந்துக்குச்சு. அப்போ பாருங்க, நீங்களே பாருங்க, சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் நாள் மேய்ச்சல் பற்றிடுவேன். என் ரெண்டு பேரா உங்கள் அம்மாவெல்லாம் தேட மாட்டேன், யாரும் வேணாம் எனக்கு. எனக்கு கிடச்சா நெத்து வேண்டாம், கிடச்சா போதும், வேறு எது வேணாம். என்னடா அது பச்சையாக இருக்கா உனக்கு? நல்லா இருக்காது, நெத்து வேணுமா உனக்கு? இங்கே வர்ற ஏழை உனக்கு கொண்டு நல்லா நெத்து திம்பாங்க. இங்கே வர்ற நெத்து, இங்கே வர்ற ஐயா யாத்த கையை பார்க்க மாட்டேன். அது என்னடா தங்கம், இங்கே வர்ற நெத்த படுறா, இதான தங்கம், இந்த வர்றா ஆ தின்றா மண்டையா இவன் நல்லா நெத்து திம்பாங்க, தலையை சாச்சாச்சுன்னு அப்படி தின்று அடிச்சு முடிச்சு எப்படி இருக்கேன், நல்லா இருக்கேன். அப்பப்போ கிட்ட வந்தால் நெத்து கொடுத்து பழவேன். அவள் வரமாட்றா, அவள் அவள் பரவாயில்ல அங்கனே நின்றுக்கிறான். வாங்க டோக்கியோ, யாத்தே கேமரா எடுத்து கொண்டாடா இப்போ வேற. டோக்கியோ கேமரா பார்த்தா பார்த்தாலே கிட்ட வர மாட்டா. டோக்கியோ இங்கே வாடியே, ஏ யாத்தே யாத்தே சின்ன பொண்ணு நீ விட மாட்டேன் பாரு, அசல் செவ்விலி குட்டியானக்கா இருக்கா, நீ விட மாட்டேன், நீ எங்கே போனாலும் விட மாட்டேன். ஏ யாத்தே இப்படி இன்னும் ஆள விட்றா, ஒரு விட்றா, காப்பாற்றுக்க என்னன்றா. சரி போ, வரட்ட மாட்டேன். பய உள்ள என்னாண்டே தெரியலங்க. நம்மளை பார்த்தாலே பயந்து பயந்து கேமரா பார்த்தாலே ஆள விட்றா, சாமிக்கு ஓடி போயிடுறா. ஏழை டைனோசர் மகனே, இந்தா உனக்கு கொஞ்சம் நம்ம முத்தலை கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் முத்தலை கொடுத்துட்டு உனக்கு தான் மிச்சம். தின்னு, அப்படி தின்னு, அப்படி திண்டு திண்டு பழகினா தான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் ஆவேன். பூச்சே பூச்சே என்ன வேணுமா? இந்த பாரு, நான் உங்களுக்கு இந்த இருக்கு நாட்டுக்காரில் எல்லாம் இந்தா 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 இந்தா. இதே வாடா அம்மா பாண்டி அம்மா பாண்டி திரும்படா. இப்படி ஒரு வட்டா டைனோசர் பறந்து கொண்டா அவர். யா யாத்தை நிசா தின்னுங்க. ஆளுக்கு ஒரு இலை கிடைக்கும், ஒரு இலை கிடைக்க ஃபஸ்ட்டு. ஆ தெரியாத நல்லா எக்கு போடுற பரவாயில்லடி, பொழைச்சிக்கிட்டு நெத்து போட்டு மகளே தின்றியே முடிஞ்சளவுக்கு. யாருங்கிட்ட லீசா நீ மாடே அடியே முத்தலுக்கு எங்கே வாடி உனக்கு கொண்டு வந்துருக்கேன் பாரு. அப்பா தான் மாதிரி இந்தா எடுத்து ஆத்தி ஆத்தி கீழே விட்டுறாத. சின்ன வளர்ச்சி வேறு வர்றா. ஆமாம் நீ சின்ன பிள்ளை இவ்வளவு பரவாயில்ல, இப்போ தான் பயவில் மேய்ச்சலுக்கே வந்து கொஞ்சமாக தின்றா. கீழே விட்டுருக்கடி, கீழே எல்லாம் எடுத்து தின்றி, எல்லாம் கிடைக்கிற கஷ்டம். ரோசியா கூட பரவாயில்ல, கொஞ்சம் வெடி போயிட்டா. கீழே வர இந்த மாதிரிலாம் அப்பப்போ கிடச்சி கிட்ட வந்தால் நிறையா கொடுக்கலாம் உனக்கு. இந்த நண்டு பேரம் பற்றி நம்ம Skyfall மகா இவ எல்லாத்தையும் குட்டி எல்லாத்தையும் ஆட ஓட நைட் போட்டுருவீங்களான்னு கேட்டிங்களா? ஆமாம், நைட்டு எல்லாத்தையும் போட்டுருவாங்க. ஏன்னா என்ன வெயில் மழை பனி எல்லாம் தாங்கணும் தோல். இன்னும் அது வீட்டுக்குள்ளே கூடைக்குள்ளே போட முடியாது. கூடைக்குள்ளே எது போடணும், இப்போ பிறந்த குட்டிகள் அதெல்லாம் கூடைக்குள்ளே போட்டுக்கிருவோம். நைட்டு பனிக்காக தாங்காது வேறு கொட்டத்துக்குள்ளே ரெண்டு மூணு அடைச்சிக்கிருவோம். இவெல்லாம் வெளியே அப்படி போய் கட்டுறோம்ல வீட்டில், அந்த வெளியே கல்லுக்கெல்லாம் இருக்கும் பார்த்துருப்பீங்க, அதில் கட்டிடுவோம். அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு தான் அவுட்ரு. அது வரைக்கும் அங்கே தான் கிடக்கும். உள்ளே அங்கே போட்டுருவோம். நைட்டு ஃபுல்லாக அது போய் தாங்கிக்கிறோம். பனி தாங்கியிருந்தா இப்போ எப்பயும் அப்போ போட்டு ஒரு மாதம் மேலே ஆச்சு. வெளியே தான் கிடக்காளுங்க, பழகிட்டாளுங்க. சளி பிடிக்கல, காய்ச்சல் எதுவுமே வரல. ஏன்னா தாய்ப்பால் குடிக்குது, எதிர்ப்பு சக்தி வந்துடும், மேய்ச்சல் வந்துருச்சு, தாங்குற சக்தி வந்துருச்சு. அதனால் வெளியவே போட்டுருவோம். நல்ல கொட்டை வசதி இருந்தால் தனியாக பிரித்து தான் போடணும், அதான் உண்மை. அது நமக்கு தோது இல்லை, அதனால் ஒன்றா போட்டோம், சேர்ந்துக்குச்சுங்க. ஒன்றும் கிளைமேட்லாம் ஒத்துக்குச்சு. பண்ணை மரம் நடைய கட்டு எல்லாம் போயிட்டாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஊமிச்சி கூட்டு போயிட்டா. இதான் இருக்காள ஊமிச்சி. அப்போ முன்னாடி போகிறது யார் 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 சின்ன வளர்ச்சியா எலியான்னு தெரில. வாங்க போவோம். தண்ணி பரவாயில்ல கிடக்க என்கிட்ட. தண்ணி என்ன கிடக்காடா? நான் கூட தண்ணி இருக்காச்சு. குடி தண்ணி குடியா. தண்ணி சூடு இல்லாமல் இருக்குங்க. பரவாயில்லைங்க, தண்ணி இருக்குது. தண்ணி தீயா சூடுது, பண்ணி இனி முளப்பாமல் இருக்கு, அதிசயமாக இருக்குங்க தண்ணி. பரவாயில்ல, இப்போ தான் சூடு ஏறுது. நல்லா குடிச்சிக்க மிஸ்டர் செம்மரம் சில்வன், நல்லா குடிச்சு கருவச்சே. நாங்கள் வயக்காட்டெலாம் தண்ணி கிடைக்காது. பாபி பைலட் பாபி எங்கே இருக்கீங்க? ஒன்றைத்தான் தேடி கேட்கேன் பாபி. இங்கே வரும், உனக்கு என்ன கொண்டு வந்துருக்கேன் பாரு. ஏய் அத்தை தின்றி, நல்லா கொடிடி தின்றி, கரிச்சு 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 கரிச்சுன்னு அப்படி தின்றி. எப்படி இருக்குது? செம்ம டேஸ்டான கொடி, நல்லா சத்தான கொடி. அப்படி தின்றனா இவ்வளோ தள்ளிடு, எப்படியும் மிச்சம் விடாமல் அடிச்சு காலி பண்ணிரு. எல்லாம் பசங்க போய்க்கிருக்காங்க. ஏ கருத்து பொறுத்து கருத்தவனம் ஆமாம் ஓரி வயக்காடு போய் ரவுண்ட் அடிச்சு வரணும். தென்னாவட்டி பக்கம் கொஞ்சம் கால் பரவாயில்ல, நல்லா ஓடுறா. ஓடப்பட்டு பார்த்தா தெரியும். ஓடு ஓடு பிடி. இந்தா கால் பரவாயில்ல, நல்லா தான் நடக்கிறா. முதல் ரொம்ப ஊண்டாமல் இருந்தாங்க, என்கிட்ட பரவாயில்ல. ஓகே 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 ஓகே. என்னடி பேசிக்கிட்டே போகிறேன், என்னப்போ பேசுகிறேன்? நண்டு பேத்தி, நண்டு நண்டு உன் பேத்தியை பாரு நண்டு. இந்தா ஓகே ஓகே. உங்கள் அம்மா காணான்றியா? என்னது நண்டு நண்டு இங்கே பாரு, உன் பேத்தியை பாரு, என்னப்பா சொல்கிற? எங்கள் அம்மா பார்த்தீங்களா? எங்கள் அம்மா எங்கே இருக்கு? இங்கே இருக்க பாரு, கத்தியே தொண்டை தண்ணி வத்த போகுது பயவில்லைங்க. ஆத்தே தேடிக்கிட்டே இருக்கா பயவில்லை. கேப்டன் Skyfall இன்னும் நில்லுங்க, இன்னும் ஒரு ரெண்டு ஜீவராசி வரல. பழுனா காணாம் நில்லு. ஏ பர்றா, யார் வந்தா என்ன வராட்டி என்ன, நான் செய்கிற வேலை தான் செய்வேன் ரெடியாக இருக்கா. வாங்கடி Skyfall மகளே, வா நல்லா வயக்காடு வரைக்கும் அவங்களை சுற்றி காட்டுறேன் வாங்க. அதுக்குள்ளே என்ன வந்துருச்சு? ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிக்கு சொத்து தாக்கற வந்துருச்சா.
தெரியாத இந்த மூலி பையன் தான் வீம்புக்கு அப்படியே வம்பு இழுக்கிறது. என்ன செய்ய, பையன் உள்ள பெரிய ஆளாயிட்டார்ல. வாங்கடா பொம்பளை, சண்டை போகிற நேரம் இல்லை, வந்துட்டாங்கப்பா பலூன் பாய்ஸ். வாங்க பைலட் பாபி, உங்களை தான் எதிர்பார்த்தேன். வட்டச்சையில வண்டு முறை வரி குதிரை. பாபி வாங்க பாபி, ஓடு பாபி ஓடு பலூனு வரி குதிரை. என்ன பண்ணுற அசால்ட் நடந்து வர்ற? என்னம்மா ஃபேஷன் ஷோ நடக்கிற மாதிரி நடக்கிறீங்க? வேகமா ஓடு, எல்லாம் ஓடி இருக்காங்க. போய் ரெண்டு ரத்த கீத்த பறக்கி வயக்காட்டில் கொஞ்சம் கோரப்பழம் கடிக்கணும். ஏ சின்ன வளர்ச்சி, இந்த நேரத்தில் வேணாமா, எவனும் பார்க்கலையா? இல்லை வேணான்ட்டு போயிட்டாங்களா? அப்புறம் நான் வரத்தேன். கீழே பாரு, இந்த முரட்டு மோனிக்கா இந்த வரி எடுத்து போய் வர வரப்போகிற சின்ன வளர்ச்சி தின்னு அப்படின்னு. இவங்க தாங்க நம்ம ஸ்கைபாலோட மக பயவுல. என்ன காது இப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வேற ஒன்றும் இல்லை, நம்ம டைனோசரா இல்லை தெனாவட்டு பண்ண சம்பவத்தில் சின்ன பிள்ளை பால் குடிக்கும்போது காதை பிடிச்சி தூக்கிட்டாளுங்க. இதே மாதிரி நிறைய இப்படி தான் இருக்கும் பயவுள்ள. மொதல் மூணு கடா குடி பிடிச்சி கடைசியில் ஒரு பொட்டை கொடி பிடிச்சி நம்ம பூச்சி மாதிரியே இருப்பாள். பூச்சி மாதிரி முகம் அப்படியே தான் இருப்பாள் பையன் உள்ள. சுத்த கருப்பு. எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் இருப்பேன். என்ன பிள்ளைய கடத்தி போக மாட்டேன் பார்க்குறேன், பிள்ளைய கொடுத்துட்றா. நம்ம ஒரு பிள்ளையான பாசமாக வச்சுருப்பா. என்ன இப்போ ஸ்கைபால் முத முதல்ல குட்டி நம்மக்கிட்ட வந்து ஈந்தப்போ இதே மாதிரி சுத்த கருப்பு, அதை கெடா குட்டி. அது உங்களுக்கு என்ன ஃபோட்டோ காட்டல, அதை எனக்கே காட்டுறேன். போ போ ஆத்தாடி ஆத்தா பாரு, ஒத்த பிள்ளைய பாசமாக வச்சுருக்கா. எனக்கு தெரிஞ்சு நம்ம கூட்டத்திலே ஃபேமிலியிலே இவ ஒருத்தி தான் நாலு குட்டி வறுக்கும். நாலு குட்டி வறுக்கும். எனக்கு தெரிஞ்சு இவ தான் முத முதல்ல வந்திருக்கா. மற்றதெல்லாம் மூணு குட்டி வறுக்கும். அது கைப்பாலே குட்டி போட்டிருப்போம். மூணு நம்ம நண்டு நெத்தி போட்டுலாம் மூணு குட்டி வறுக்கும். இப்போ பலூனு எல்லாம் மூணு குட்டி வறுக்கும். இப்போ ஒருத்தி தான் நாலு குட்டி வறுக்கும். பாருங்க, அடமலையில் போன அடமலையில் போட்ட நெல் இப்போ தாங்க கருதே அறுக்குறாங்க. கோடையில் வந்து அறுக்குறாங்க. இந்த நெல் எப்போ போட்டதுன்னா கரெக்டாக ஒரு கார்த்திகை மார்கழி அந்த ரெண்டு மாதம். ஏன்னா தண்ணி மழை லேட்டாக பெஞ்சனால தண்ணி வசதியை போட்டு கார்த்திகை மார்கழினா மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை மாதம் கரெக்டாக நாலு மாதம் தான் கணக்கு வரும். நாலரை மாதம் கணக்கு. கரெக்டாக சித்திரை மாதம் நேற்று பிறந்திருக்கு. நேற்று தமிழ் வருடப்பு உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லவில்லை, அதனால் இன்றைக்கி சொல்கிறேன், ஒன்றும் கவலை இல்லை. தமிழ் வருடப்பிறப்பு வாழ்த்துக்கள். ஏன்னா ஐயோ வைரம் முடிஞ்சு போனதை சொல்கிறீங்களா? நமக்கு முடிஞ்சது முடியாதெல்லாம் ஒன்று தாங்க. எனது சித்திரை பிறந்துச்சு, புது வருடம் பிறந்துச்சு, நமக்கு எல்லா நாளும் ஒரே நாளாக தாங்க இருக்குது. என்ன கேட்டால் அப்படி தாங்க. இன்றைக்கி என்ன நாள் கேட்டேன்னா மறந்துட்டு நானே ஃபோனை பார்த்தா தான் தெரியும் நமக்கு. டே எட்டையாவரத்துக்காரா, எங்கிட்ட அம்மா அம்மிக்கிட்ட ட்ரைனிங் எடுத்து கோரப்பில் கடிச்சு பழகிட்டாங்க, கடிக்கிறாங்க. ருசி தெரியுது. இளம் கோரை, முத்தாத கோரை, இதெல்லாம் தொண்டைக்குள்ளே சிக்காது. பரவாயில்ல, ட்ரைனிங் எடுத்துட்டேன் பையன் உள்ள. என்ன சார் அந்த நாளுக்கு போகாத, அதில் இன்னும் வேப்ப மரம் எல்லாம் தழுக்காமல் இருக்குது. இவங்களை எங்கேப்பா ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. ஒன்று இந்த வேப்ப மரத்தை போகணும், இல்லாட்டி இந்த முள்ளை தாண்டி அங்கிட்டு ஒரு வேப்ப மரம் இருக்கும், அந்த இல்லாட்டி இந்த முள்ளுக்குள்ளே இதை ரெஸ்ட் கொடுக்கணும். முதலாக வந்து நின்றுக்கிட்டா பய உள்ள நம்ம முத்தழகு. ஏ நண்டு வேறா வேறா முத்தழகு இன்னும் வந்து சீக்கிரம் வந்து நின்றுக்கிட்டு. அட பாவி பாவி இல்லை முத்தழகு நினப்பா, நீ யாரா வெயிலில் மேய சொல்கிறாங்க, எடுபட்டவங்க கூறு கட்டவங்க வெயிலில் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. நான்லாம் எப்படி வீட்டில் நேற்று காத்தாடி காற்றுல படுத்து கிடந்தேன், எங்கே எப்படி இருக்க வேண்டிய நீங்கள் பயவில் பாரு வெயிலில் கூட்டு வந்து போயிட்டாங்க. அவன் நினப்பான் நம்மளெல்லாம் மேய முடியாது வாத்தியாரே, பாடி தாங்காது, அவன் பேசாம வேறு வேப்ப மரத்தில் அவள் தான் மொதல் வந்துட்டு அவளை பார்த்து எல்லாம் அப்படின்ட்டாங்க. அதுக்கு இந்த அந்த வேப்ப மரத்தில் போய் நிற்போம், ஏன்னா இது கொஞ்சம் குளு குளுன்னு இல்லாமல் இருக்குது. வாரு ஒருத்தன் சாமி ஆட்டம் ஆடுது. யாத்தே சாமி இறங்குறது ஏன்னா பேரா பேரா என்ன இப்படியே காசு பாரு, அந்த காதான் டிசைன் இது முகத்தை கட்டுறேன் எங்கள் திரும்ப காதாண்டா டிசைன் வேற லெவலு காதாண்டா சுசிக்கா மகனே உனக்கு. ஆஹா என்னடா Skyfall பரம்பரை தெனாவட்டு பரம்பரையும் காணான்னு பார்க்குறேன். வந்து சீட்டை பிடிச்சி படுத்துருக்காங்க. மிஸ்டர் நடுத்தார் நண்டோ நல்லா அப்படியே கண்ணு சொக்குது போல. இங்கிட்ட யாத்தே வர வயவள மூன்றாம் அமைச்சரே. ஏ கருத்து சொர்த்து கருத்தே கருத்தவனை நல்லா ஆசைப்படுறியா? வாங்கப்பா Skyfall மகளே. காதாண்டி உன் காதாண்டி காதை இப்படி ஆக்கி விட்டாங்க. பயப்படாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் பயப்படாத. வீட்டில் நான் வருவேன். ஆ அவ்வளோதான், பயப்படாத பயப்படாத. கச்சா படுன் பாய்ஸு. ஏ குட்டியம்மா என்னடா எல்லாம் நல்லா படுத்துட்டீங்க. நான் வெயில் தாங்க முடியல படுனே. நல்ல இடத்த சூப்பர் இடத்த பிடிச்சி வச்சிருக்கேன். கரடி ஆள் ஆளுக்கு ஒரு போய் சீட்டை பிடிங்க. நல்லா நல்லா அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் தாங்க முடியாது. வடா மூன்றாம் அமைச்சரே. அவங்கெல்லாம் அங்கிட்டு படுத்துருக்காங்க. வந்துட்டாங்க, அவங்க இங்கே தான் வராங்க. வந்து படுங்க நல்லா. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆடுக்கு மேலே நல்லா படுக்கிற மாதிரி நல்லா பிளேஸு. என்ன நீங்கள் எதுவும் பார்க்கலையா? அவங்க அவங்க உசுரை கொடுத்து ஓடிக்கிட்டாங்க பாரு. நம்ம நெத்து மழை போல் நேற்று நல்லா காற்றடிச்சிருக்கு நெத்து போல. ஏ ஓடுற ஏ மிஸ்டர் கொம்பன் வெட்டு. ஏ எலிப்புலி வா ஓடி ஓடி ஓடு. ஏ மூலிப்பாயில நரி ஏ ஓடி கோகோ. ஏ பண்ண மரம் ஓடி ஓடிக்கிருக்காங்க. அங்கே ரெண்டு நெத்த போட்டு தின்ட்டு அப்புறம் வந்து கோரப்புல கடிங்க. எங்கேயும் போகாது. ஓடு சு ஒரு உயிரை கொடுத்து ஓடுறாங்க. ஒரு மாயக்கா ஒரு ஓட முடியல விழுந்து விழுந்து ஒரு ஏ எந்திரி ஓடுறா. ஏ யாத்த இங்கே நண்டு பேத்தி ஓடி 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 சீக்கிரம் ஓடு ஓடு. வாரு நண்டு பேத்தி கத்துறா. ஏன் ஓடாயிரா நில்லுங்கடா ஓடாய் விட்டுட்டு ஓடாயிரா எங்கடா போறீங்க? சொல்லாமக்கெல்லாம் விட்டுட்டு ஓடுறீங்களா? ஓடி ஓடி கத்தா கத்தா இரு போ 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 போ. எங்கே இல்லை பாரு பயப்படுறேன். எங்கே ஓடினாலும் பயப்படுறேன். வெள்ள மாட்டா டூ. ஆ வாடா வாடா வாடா. எல்லாம் நெத்து தின்னுட்டு இருக்காங்கடா. உள்ளே நிறைய நெத்து கிடக்குடா. வாடா. அங்கேயே நின்று நினைச்சு உங்கள் அம்மாவை தேடுறதே உனக்கு வேலையாக போகுது டெய்லியும். இப்போ நின்று பார்த்துக்கிறேன். அம்மா பார்த்தீங்களா எங்கடா இருக்குது வந்து ஒரு நெத்த புண்டை பறப்பாங்களா? இது யார் கத்துறது? கருத்து வேணாமா? ஏ கருத்து போ, உங்கள் அம்மா உள்ளதான் இருப்பா. ஆத்து எல்லாம் பெரிய பெரிய பாசக்காரிங்க. ஓடி ஓடு ஓடு. இந்த இருக்காரு உங்கள் அக்கா அத்தை கச்சா அவங்க கூட ஓடு. எங்கே போயிட்டு வந்த? ஆ எல்லாம் எங்கே வராங்க? ஆ இந்த இருக்காங்க கண்டுபிடிச்சியா ஒரு வழியா? இந்த இருக்காங்க ஒரு லீசா. நீ வெயிலில் அசராமல் மெஞ்சாய்ப்பா. எவனுமே நிழலு போகாமல். இப்போ தாங்க நிழலை பார்த்தே கிளம்பிட்டாங்க. தாங்க முடியல. நாலு மணிக்கிட்ட ஆகுது. இந்த வெயில் அப்படியே ஆடு மாடெல்லாம் கிறங்க அடிக்குது. சரியான வெயில் அடிக்குதுங்க. இருக்கிற வெயிலை நிற்க முடியல. ரெண்டு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ஒரு வெயில் அடிக்குதுங்க. அப்படி மயக்கம் போட்டுரும் போல அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. பன்னெண்டு மணிக்கு உச்சி வெயிலாம் ஒன்றுங்க இல்லைங்க. அதனால தான் பசங்க அவங்களாம் வெளியேட்டாங்க. வெயில் நான் மயக்க கூட தான் பார்க்குறேன். எங்கே கேட்குறாங்க? நிழலில் ரெண்டு தடவை போட்டு பார்த்தேன், நிற்க மாட்டேன்ட்டாங்க. நீ ரொம்ப வெயிலில் ரெண்டரைலேருந்து மூன்றரை வரைக்கும் இந்த இடத்துல நல்லா அரிசி வளர்த்துட்டாங்க. நான் மேய்க்க வேணான்னு பார்த்தேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் நல்ல மேட்சை கிடக்குங்க. சரி நண்பர்களே, தோட்டத்துக்கு போக நேரம் வந்துருச்சு. அதனால் நேரம் நீங்கள் மிளகா குலை நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அழிய விட்றோம். அதில் தான் விட்டுக்கு இருக்கோம். நல்லா புல்லுக்கு இருக்குது, பிரச்சனை இல்லை. மிளகா குலை ரொம்ப திண்டா பசங்களுக்கு வயிறு சூடு ஏறுது. அதனால் தண்ணி கிண தண்ணியாக குடிக்கப்பட்டு இருக்கோம். அதனால் இந்த வீடியோ இதொன்று படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத லைக்காக போட்டுருங்க. பாதி பேர் முன்னாடி போயிட்டாங்க, இந்த பாதி பேர் இங்கிட்டு போய்க்கிருக்காங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கிறேன். சரி வரட்டா நண்பர்களா? பாப்பா இந்த வீடியோவே இவ்வளோ வர நம்ம Skyfall மாக்க தான். வவுடியா கிளம்பா கோகோ பாப்பா. டைனோசர் இதுக்கு மட்டும் அப்படியே தோட்டத்துக்கு போகணும்னா ஸ்பெஷல் மேட்சலுக்கு அப்படியே மொதலாக நிற்பா. தலைமை அமைச்சர் பதவி அவ தான். பாரு மற்றதெல்லாம் கடைசியில் வரேன். வா ஒன்று சார் எல்லாரும் ஓடியா ஓடியா ஓடு ஓடு ஓடி ஓடியா ஓடியா ஓடி ஓடியா வா வா படையை விட்டு அங்கேயே நின்றுக்கிற பார்த்தியா? நீ என்னைக்கு பொறுமையாத்தான் வா. ஓடுற ஓடுற ஓடுறா. ஏதோ முன்னாடி போகிறவனுக்கு நல்லா வேட்டா இருக்கடா. தண்ணி நல்லா குடிக்க விட்டாச்சு அம்மா தண்ணியை. நான் போய் எங்கிட்ட என்ன வீடு போகிறேன்? ஏன் யாத்தே தோட்டம் கிட்ட இருக்க. திரும்ப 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 இங்கிட்டு திரும்ப பாதையை மறந்துட்டீங்களா அதுக்குள்ளே? ஆ அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிறது போங்க. ஏறி ஏறி ஓடி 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 ரெண்டே வா. ஒரு வேட்டை வேலை அரை மணி நேரம் மேஞ்சாலே போதும், மிச்சம் மிச்சம். ஓடு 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 ஏறு மலை. ஆ இவ்வளோ தள்ளி விட்றாங்க யாரும். ஓடு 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 ஓடியா ஓடியா பா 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 பா.